அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு வாரமும் செய்தித்தாள்ல வரக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகள தொகுத்து இங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் என்னென்ன வேலைவாய்ப்புகள் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம். அதுல பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபது காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிற பிரிவுல civil, mechanical, electrical, I T, electronics, அது இல்லாம மெக்கானிக், டர்னர், எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரியான பிரிவுகளுக்கு கீழே இருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, ஐடிஐ படிச்சிருந்தாலே போதும். சரியா? பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஐந்து வரைக்கும் வயது வரம்பு. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எழுத்து தேர்வு இருக்கும். அதுக்கப்புறமா ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆ, இஸ்ரோவுடைய சதீஷ் தவான் விண்வெளி மையத்துல நூத்தி நாற்பத்தி ஒரு காலியிடங்கள் வந்து இருக்கு. ஓகே, இஸ்ரோ வேலையெல்லாம் நல்ல வேலை. டெக்னீஷியன், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், சயின்டிஸ்ட் அல்லது இன்ஜினியர், தீயணைப்பு வீரர், சயின்டிபிக் அசிஸ்டன்ட், சமையல், டிரைவர், டிராட்ஸ்மேன், நூலக உதவியாளர், ரேடியோகிராஃபர், நர்ஸ் இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு நமக்கு கால் ஃபார் வந்திருக்கு. கல்வி தகுதி வந்து கொடுத்துருக்காங்க. M E, M Tech, B S C, diploma, I T I அப்படின்னு சொல்லி. ஸோ ஒவ்வொரு பணிகளுக்கு ஏற்ப வயது வரம்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வும் உடல் தகுதி தேர்வும் இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரியா? அடுத்தது Rail India Technical Economic Service அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு அறநூறு காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், மெட்டலர்ஜி மற்றும் பல்வேறு பிரிவுகளுக்கு கீழே இருக்கு. பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, இன்ஜினியரிங்ல டிப்ளமா முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். பதினெட்டுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் கல்வி வயது வரம்பு அப்படிங்கிறது இருக்கு. அந்த அனுபவம் அப்படிங்கிறது இங்க தேவைப்படுது. ஓகேங்களா? அந்த நீங்க அப்ளை பண்ணக்கூடிய பிரிவுக்கு கீழே இரண்டு ஆண்டுகளாவது பணி அனுபவம் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு, அதுக்கப்புறமா சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்ததா மைக்ரோவேவ் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் ஆராய்ச்சி நிறுவனம் அப்படிங்கிற இந்த நிறுவனத்துல காலியிடங்கள் முப்பத்தி ஆறு காலியிடங்கள் வந்திருக்கு. Technical assistant, scientific officer, scientific assistant போன்ற பிரிவுகளுக்கு கீழே காலியிடங்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ அல்லது டிப்ளமா படிச்சிருக்கணும். வயது வரம்பு பதினெட்டுல இருந்து முப்பது வயது வரைக்கும் இருக்கணும். தேர்ச்சி முறை எழுத்து தேர்வும் ஸ்கில் டெஸ்ட்டும் இருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா, விளையாட்டு வீரருக்கான எல்லை பாதுகாப்பு படை பிஎஸ்எஃப்ல வந்து விளையாட்டு வீரர்கள் எந்தெந்த விளையாட்டு வீரர்கள் எவ்வளவு எலிஜிபிள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தடகளம், நீச்சல், கூடைப்பந்து போன்ற முக்கியமான விளையாட்டுகள்ல நீங்க சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்கிறப்ப அங்க சேர்ந்துக்கலாம் நம்ம. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு. கூடுதல் தகுதி பார்த்தீங்கன்னா, சர்வதேச அல்லது தேசிய விளையாட்டு போட்டிகளில் விளையாண்ட சான்றிதழ். வயது வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள இருக்கணும். சான்றிதழ் சரிபார்ப்பு, உடல் தகுதி தேர்வு மற்றும் மருத்துவ பரிசோதனை வந்து இருக்கும். சரிங்களா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்தது தமிழக அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணி இரண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கு கீழேயும் எவ்வளவு வேகன்சி இருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. சரியா? கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் முதுநிலை பட்டப்படிப்பு, பிஹெச்டி அல்லது நெட் செட் ஸ்லாட் அப்படிங்கிற தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று இருக்கணும். வயது வரம்பு ஐம்பத்தி ஏழு வயசுக்குள்ள இருக்கணும். எழுத்து தேர்வும் நேர்முக தேர்வும் இருக்கும். இன்டர்வியூ அப்படிங்கிறதும் இதுக்கு இருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்து இந்திய ராணுவத்தில் இருக்கக்கூடிய காலியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. Stenographer, clerk, M T S, junior technical பயிற்றுனர் போன்ற பிரிவுகளுக்கு கீழே கல்வி தகுதி பிளஸ் டூ படிச்சிருந்தா போதும் அப்படிங்கிறத சொல்றாங்க. வயது பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ள இருக்கணும். தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு, ஸ்கில் தேர்வு எல்லாம் இருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் பதினாலு பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரியா? அடுத்தது பவர் கிரிட் மின்சார நிறுவனம் அப்படிங்கிற இந்த நிறுவனத்துல இருபது காலியிடங்கள் இருக்கு. ஓகேவா? ஃபைனான்ஸ்ல பத்தொன்பதும் கம்பெனி செக்ரட்டரி அப்படிங்கிறதுல ஒரு காலியிடமும் இருக்கு. கல்வி தகுதிகளை வந்து இங்க கொடுத்துருக்காங்க. வயது வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு வயது இருக்கணும். தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு, குழு விவாதம், சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிற இந்த மூன்று தேர்ச்சி முறைகள் வந்து இருக்கு. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் அஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எங்க விண்ணப்பிக்கணும், மேலும் விவரங்களுக்கு வந்து பவர் கிரிட் ஒவ்வொரு இதுலையுமே நம்ம கொடுத்துருக்கோம், எங்க போய் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விண்ணப்பிக்கிறதுக்கான டேட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது இன்ஜின் தொழிற்சாலை. ஓகேங்களா? அங்கே இருபது காலியிடங்கள் வந்து இருக்கு. டிசைன், டெவலப்மெண்ட், குவாலிட்டி, மார்க்கெட்டிங், பாதுகாப்பு, சட்டம், உற்பத்தி இந்த மாதிரியான பிரிவுகளுக்கு கீழே. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் முடிச்சவங்களுக்குமே அங்கே வந்து வேலைகள் இருக்கு. பிஇ, பிடெக், டிப்ளமா எல்லாருக்குமே. வயது வரம்பு பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும். ஒப்பந்த காலம் வந்து இரண்டு ஆண்டு ஒப்பந்த காலமும் இருக்கு. தேர்ச்சி முறையை பொறுத்த வரைக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கப்புறமா நேர்முக தேர்வு. சரியா? விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி நாள் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த வாரம் செய்தித்தாள்களில் வந்த வேலைவாய்ப்பு செய்திகளை பார்த்துருக்கோம். லிங்க்கு ஷேர் பண்ணியிருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட பயனுள்ளதாக இருக்கலாம். ஸோ ஷேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? நன்றி.